கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போறதுக்கு passport வேலிடிட்டி மினிமம் எவ்வளவு இருக்கணுன்றத பத்தி நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போறது சம்பந்தமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. துபாய், saudi, qatar, oman, bahrain இந்த நாடுகளுக்கு வேலைக்கு போறதுக்கு இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி குறைஞ்சது ஆறுல இருந்து எட்டு மாசம் இருந்தாலே போதும். ஆனா குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி குறைஞ்சது ரெண்டு வருஷம் இருந்தா மட்டும்தான் குவைத் கவர்மெண்ட் விசா அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கு கீழே இருந்தா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா குவைத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த மாதிரி. அதனால குவைத்துக்கு வேலைக்கு போறதுக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்கன்னா உங்க passport வேலிடிட்டி மினிமம் ரெண்டு வருஷம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ண முயற்சி பண்ணுங்க. என் பேரு நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப்ல இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸ்ல எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாம ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்க ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைல்ல இருக்கு. கல்ஃபுக்கு வேலைக்கு போறது சம்பந்தமா எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். இல்லனா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்றோம்.